யாருக்காலே பூங்காரி முன்னாடி போங்க. வாட்டர் பாட்டில் கொடுக்க கூடாது, தண்ணி யாரும் ஊற்றி விட்டுறாதீங்க, ஓட்டார் உள்ளோட்டிங்க தடை வாங்கி கொடுத்துறாதீங்க. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்ட பந்தயம்.
ஆ
வேற எதுவும் தவறு பண்ணீங்கன்னா விழா கமிட்டியினுடைய அறிவிப்பு.
ஆ ஆ
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. வேறு உருட்டுங்க. முதலாவதாக சாக்கோட்டை கோட்டையம்பாள் மரம்பியாய், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருத்துவர் அண்ணா நகர் கணேஷ் போர்பால், மூன்றாவதாக பந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக வி எஸ் மாறார், நான்காவதாக வேறு உருட்டுங்க, வேறு உருட்டுங்க, வேறு உருட்டுங்க, வேறு வேறு உருட்டுங்க, வேறு உருட்டுங்க. ஒன்று இந்த பைக்கர் வீடியோ வருமா? Video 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 video. மெதுவா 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 மெதுவா. இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் ஒருவர் கல்லாப்பட்டி மந்தையம்மாள், மூன்றாவதாக மதகா வி எஸ் மாறன் சிவசக்தி காலப்லா சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக எல் எம் கேடிகே பூந்தோட்டம், நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் என்ஜின் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம், ஐந்தாவதாக வேலங்குடி ஏ சோலையம்பலம்.
இருங்கதா இருங்கதா. அப்படியே போய் போங்க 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 போய்க்க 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 போய்க்க.
தெரியும் இருக்க. முதலாவதாக சாய்கோட்டை கோதையம்பாள் மரபிற்கு தம்பாவது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தற்சமயம் பந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் இ எஸ் மாறன் சிவன்சக்தி ஹாலோபிளா பூந்தோட்டம் எல்லாம் கேடி கே. கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவதாக கானடி காத்தான் கருவியனார் சோதராப்பட்டி நவீன் போலி பண்ணாய். ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்பால், ஆறாவதாக புதுப்பட்டி கே எம்பால் பரணி செல்வி முரளி காளியம்மனா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சாய்கோட்டை கோதையம்பாள் மரமேற்றி தம்பாவது மாடு முதலாவதாக. தற்சமயம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எங்க பாப்பா கே புதுப்பட்டி கே அம்பாலா சேதராப்பட்டி நவீன் போலி பெண்ணையா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலமா. கடுமையான போராட்டம். வேற ஆளே கிடைக்கல அம்பலம், உன்னை ஏத்துறீங்க. பெண் மெதுவா போட்டா. சிவகங்கை மாவட்டம் சாக்கேசி வீரசேகர உமையாம்பிகை உய்யவந்தம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் மூன்றாம் ஆண்டு பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்ட தலைவர் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. இரண்டாவதாக சிவன் சக்தி ஆலோப்லா செப்பாவையில் வி எஸ் மாறன் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக எல் எம் கேடிஜே பூந்தோட்டம். மூன்றாவதாக புதுப்பட்டி ஜே அம்பாள் புதுவையில் கே எஸ் பி நண்பர்கள் பரணி செல்வி. நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் எஸ் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். ஐந்தாவதாக காலடி காத்தான் கருவியனார் சோதராப்பட்டி நவீன் போலிப்பண்டாய். ஆறாவதாக கண்டனூர் பாலகூர் கரும்பூரணி காளியம்மன் துணை வேலங்குடிய ஏ சோழியனம்பலம். தற்சமயம் ஏழாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்பால் கல்லாப்பட்டி மந்தையம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்த குமாரா மாவிலங்காவிலை சேர்ந்த முருகேசனா போராட்டம். ஏய் கைக்காரு கைக்காரு யாரும் அடிக்கிறீங்க? உங்களை கையை முன்னாடி போங்க, யாரும் அடிக்காதீங்க. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் காப்பட்டி நவீன் போலி பண்ணாய் கானடு காத்தான் கருதி ஐயனார். மெதுவா மெதுவா என்ன கல்யாண காட்சி ஆகல மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக வேலங்குடி ஏழு சோழிய நம்பலம் கண்டனூர் பாலகூர் கரம்பூரணி காளியம்மன் துணாய். ஏழாவதாக வெக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால் கணேஷ் போர்வால் கணேஷ் போர்வால் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். ஏழு வண்டிகளில் தற்சமயம் ஆறு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல்ஜி தம்பாவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் சோன்கட்சி ஆலோ பிளாக் பூந்தோட்டம் வெள்ளம் கேடி கே. மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் கே எஸ் நண்பர்கள் பரணி செல்வி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் தெற்கில் மகிழான் kottaiyur அருணகிரி அம்பலம். ஐந்தாவது பாண்டியனா கவியா கடுமையான போராட்டம். முதலாவதாக சாக்கோட்டை கோதயம் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கங்க. பாலா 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 கல்லு இருக்கு, பாலா கல்லு இருக்கு. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பாவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. மூன்றாவதாக சொத்தாவையில் சிவன் சக்தி ஆலோ பிளாக் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன். நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நெத்தில் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலம். தற்சமயம் ஐந்தாவதாக கோழிப்பண்ணை நவீன் சோதராப்பட்டி கானடுகாத்தான் கருவியனார். ஆறாவதாக வேலங்குடி ஏ எல் எல் சோழையன் அம்பலம் கண்டலூர் பாலையூர் கரும்பூரணி காளியம்பாள்.
கொஞ்சம் போய்ங்க,
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாலா மதகம் சுப்பாவையில் பி எஸ் மாறன் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாகவா வெட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மகிழன் kottaiyur அருணகிரி அம்பலமா. கடுமையான போராட்டம். எப்ப இந்த குலதெய்வத்துக்கு பைக்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க.
கொஞ்சம் போய் போய்
முதலாவதாக வண்டிகளிலே தற்சமயம் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் போய்ங்க போய்ங்க போய்ங்க.
போய்க்க போய்க்க போய்
நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகளில் தற்சமயம் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதம்பால் மரமில்கி தம்பாவர் மாடு முதலாவதாக. முதலாவதாக தற்சமய பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் இ எஸ் மாறன் சிவன் சக்தி ஹாலோ பிளாக் பூந்தோட்டம் வெள்ளம் கேடி கே. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் கே எஸ் பி நண்பர்கள் பரவை செல்வி. நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நெட்டின் மகிழான் kottaiyur அருணகிரி அம்பலம். ஏழு வண்டிகளில் ஸ்ரீ வீரசேகர உமையாம்பிகை உய்ய வந்தம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு உண்மையிலே இன்னைக்கு எந்த ஒரு பைக்குமே வரல. இதே மாதிரி இன்னும் ரெண்டு செட்டு நடத்திட்டோம்னா நம்ம தான் சிங்கம். இந்த பைக்கு முன்னாடி போயிருக்கா. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரங்களுக்கு தம்பாவர் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வெந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன் சிவன் சக்தி ஆலோ பிளாக் எல்லாம் கேடிகே பூந்தோட்டம். அண்ணே கொடிக்கு போயிருங்க, அண்ணே கொடிக்கு போயிருங்க, கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க, இடையில யாரும் பாட்டுங்க, கொடியை சுத்திருங்க. மூன்றாவதாக பரணி செல்வி புதுப்பட்டி கே அம்பாள் சாரதி புதுப்பட்டி ganapathi.
தா போய்க்க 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 தா
கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காரைக்குடி விஜய் சேதுபதி. பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi மாட்டா. கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க,
தா கொஞ்சம் போய்ங்க.
அண்ணே கொடியை சுத்திருங்க, கொடியை சுத்திருங்க, முன்னாடி போயிருங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு மாடு திருப்பலாம். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு வேற யாரும் தொட்டா பரிசு இல்ல. ஏ ஓட்டுல தண்ணியை குடுத்தாதியா, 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 குடுத்தா பரிசு இல்ல. விழா கமிட்டியுடைய அறிவிப்பு. யாரும் வாட்டர் பாட்டில் குடுத்தாதியா, குடுத்தா பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஓட்டாளி உள்ளோட்டி இறங்காதியா. அசாத்த சுத்துங்க, அசாத்த சுத்திருங்க. கொடியில ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஒரு ஆள் மாட்டை தொட்டாங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆள், அன்னைக்கு கருப்பட்டோம். ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு. மாடு மத்த மாடு வந்து ஓட்டிங்க வேற பக்கம் வருது ஓட்டுங்க. போட்டு போட்டு போய் போட்டு போய். கடுமையான போராட்டம் பிறகு முதலில் கொட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புறப்பட்டு கேஎம்ஆர் வரலை செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதிய. ஓட்டி வருகின்ற சாரதி புறப்பட்டு ganapathi மதயானை மாட்டா. அண்ணா முன்னாடி வேலை ஸ்கூட்டி முன்னாடி மாடு மாடு மாடு.
எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி இரண்டாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா. அதே கார் போட்டுங்க, கார் போட்டு கார் போட்டு ஓட்டாளி முன்னாடி சத்தம் போடுறாப்ல போட்டு கார் போட்டு. முதலாவதாக புதுப்பட்டி ஏஎம்ஆர் பரவலை செல்வி காரைக்குடி சேதுபதி. கார் மெதுவா போட்டு பைக் போவா, பைக் முன்னாடி போக கூட்டி போக கம்பல் அடிக்க போறோம் போக முன்னாடி. பூந்தோட்டம் வெள்ளம் தேடி மூன்றாவதாக வெட்டிக்கோட்டை கோதையம்பாள் மரமில்கி தம்பா. ஏழு வண்டிகளிலே தற்சமயம் நான்கு வண்டிகள் கடுமையாக இடி மாதிரி இருக்கும் பாத்துக்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே எம்பாள் பரணி செல்வி புதுவையில் கே எஸ் நண்பர்கள். தற்சமயம் இரண்டாவதாக வெந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் V S Maran Sivan Sakthi hollow block. Poonthottam Ayyappan Pillai நினைவாக எல்லம் ஏ டி ஜே.
இன்னும் கொஞ்சம் போங்கதா, இன்னும் கொஞ்சம் போய்ங்க
மூன்றாவதாக சாக்கோட்டை கோதேம்பாள் மரமில்கி தம்பா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நெத்தின் தியா.
போங்கப்பா.
முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi கொட்டகுடி மத யானை மாசா. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் நித்தின் மகிழ் பட்டாசு போ முன்னாடி. மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாராஜ். நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் எல்ஜி தம்பா. ஓட்டினா ஓட்டி இதுலையா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா நரசிங்கம்பட்டி திருஞானமா மாவிலங்காவயல் முருகேசனா கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா. புல்லட்டு போட்டு புல்லட்டு போட்டு புல்லட்டு போட்டு கழுத்துல எனக்கு செய்து முன்னது முன்னடன் காமியா போட்டு போட்டு கார் போட்டு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal Puduvayal K S P நண்பர்கள். காரைக்குடி விஜய் சேதுபதி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi மத யானை மாசா. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனா மதகம் வி எஸ் மாறன் எல்லாம் கேடிகே பூந்தோட்டமா சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் எல்ஜி தம்பாவா. பஞ்சப்படிய முன்னாடி போய் ஒரு கல்யாண காட்சி பண்ணணுமா வேணாமா? முன்னாடி போ. கார் போட்டு மணி கார் போட்டு மணி. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்து ஓட்டியிருந்த சாரதி புதுப்பட்டி ganapathi புதுப்பட்டி ganapathi மதயானி வாசா. மெதுவா மெதுவா மெதுவா. தற்சமயம் இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழான் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலாம். மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக்.
ஏய், அட போய் தொலைங்கிற ஏன்டா காலையில கத்த விட்டு தொலைகிறியா? முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் துணை சாரதி கவி. மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக் பூந்தோட்டம் எல்லாம் கேடிகே ஓட்டியிருந்த சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். நான்காவதாக சாக்கோட்டை கோதம்பால் மரமில்ஜி தம்பா ஓட்டி வருகின்ற சாரதி நந்தகுமார் தாமியார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi மதயானை மாசா மதயானை மாசா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக புந்தப்பள்ளி சுப்பையாவா எங்க பாப்பா வெட்டைக்காடு அபிஷேக் நித்தின் மகிழனா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலமா.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்
ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம், போராட்டம். முதல் பரிசு முப்பதாயிரத்தில் பெறப்போவது புதுப்பட்டி கணபதியா, மாவிலங்காவையில் முருகேசனா, கொத்தகுடி நந்தனா, நரசிங்கம்பட்டி திருஞானமா. எங்க பாக்குற கணபதியா, முருகேசனா, நந்தனா, திருஞானமா? கடுமையான போராட்டம். எங்க பாக்குற? முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக காரைக்குடி விஜய் சேதுபதி. போராட்டத்திற்கு சாக்கோட்டை கோலையம்பாள் மரமில்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. இப்ப முன்னாடி போறியா, முன்னாடி போறியா? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி.
இந்தா கொஞ்சம் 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 போய்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி புதுவையில் ksp நண்பர்கள். ஓட்டியர் என்ற சாரதி புதுப்பட்டி ganapathi மதயானை மாஸ்தா. இரண்டாவதாக சாக்கோட்டை கோலையம்பாள் மரமில்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சுபன் சக்தி ஆலு பிளான் மதகம் பி எஸ் மாறான் எல்லாம் கேடிகே பூந்தோட்டா போட்டா.
ஆ
இருக்கு வேத்தல இருக்கு வேத்தல இருக்கு. அடே எங்க அப்பா கைகால ஓட்டி போடுவாரு. அண்ணன் முன்னாடி போன வேத்தல அட்வான்ஸ் போன போன முன்னாடி போன.
விரசு வெட்டிக்க விரசு வெட்டிக்க நல்ல அகலமான ரோடு. முன்னாடி போயியா, முன்னாடி போய் பைக் போயா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுப்பட்டி கே எம்பால் பழனி செல்வி புதுவையில் கே எஸ் பி நண்பர்கள். ஓட்டியவர்கள் சாரதி புதுப்பட்டி ganapathi மலையாளி மாஸ்கா தொட்டிலியார் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சாக்கோட்டையா மதகமா பொந்து புலியா வெட்டி காடுமா. அன்னை கார்பரேட்டா பேசுறா பேருங்க மாடு ஓட்டியாச்சு ஓட்டாளியா. முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு Pudupatti K Ambal Puduvayal K S P நண்பர்கள் பரணி செல்வி அவர்கள் மாடு முதலாவதாக. ஓட்டி இரண்டு சாரை புதுப்பட்டி ganapathi மதையானி மாசா மெதுவா மெதுவாக சிவன் சக்தி ஆலோசா.
ஏய் போய்க்கலாம், போய்க்க போய்க்க போய்க்கதா, போய்க்க போய்க்க போய்க்கதா.
வேட ஓட்டுங்க வேட ஓட்டுங்க. முதலில் கொடி எடுத்தாய் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. ஓட்டி இரண்டு சாரதி புதுப்பட்டி ganapathi மதையானி மாசா. இரண்டாவதாக சாய்கோட்டை கோதையம்பாள் மரமேல் தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொத்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோசனா மதகத்தை சேர்ந்த வி எஸ் மாராஜ் எல்லாம் கேள்விக்கு பூந்தோட்டா. பைக்கு முன்னாடி போங்க, பைக்கு முன்னாடி போங்க.
நான் போய்க்க போங்க போ.
முதலில் கொடி எடு மாடு மறைச்சிக்காம இறக்கி ஓட்டிக்க எல்லா அகலமான ரோடு. முதலில் கொடி எடுத்து கார்மெல்வா வேன் மெல்வா வேன் மெல்வா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் புதுவையில் கே எஸ் நண்பர்கள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல்ஜி தம்பா அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக். முதல் பரிசு பெறுவதற்கு கணபதியா நந்த குமாரா கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இல்லையா ஓட்டு.
போய்க்க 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 போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரதேச கார் போட்டு கார் போட்டு கட்ட கட்ட பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக். எழுத வந்துருச்சு. இன்னும் அரை மைல் எல்லியா, அரை மைல் எல்லியா, அரை மைல் எல்லியா. ஓட்டாளி உள்ளோட்டி நல்லா விரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கங்க. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரத செல்வி காரைக்குடி விஜய் சேதுபதி மாடு முதலாவதாக. ஓட்டி என்ற சாரி புதுப்பட்டி ganapathi மதையாளி மாஸ்கா போட்டுப்ப. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை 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 கோதையம்பாள் மரமிழ்ச்சி தம்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன்சக்தி ஆலோ பிளாக் மகர வி எஸ் மாராஜ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல் எம் ஏடி ஜே.
நான்காவதாக ஒட்டைக்காடு அபிஷேக் நித்தின் மகிழார் kottaiyur அருணகிரி அம்பலம் நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி Ganapathi யா கொட்டக்குடி நந்தனா மா விருந்தாவையில் முருகேசனா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எம்பால் பரணி செல்வி அவர்களான முதலாவதாக.
போய்க்க போய்க்க போய்க்கா.
காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்த காரைக்குடி. பைக் போ, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க, வேத்தடியில போயிருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்து. கவனா கவனா, ஏ கவனா கவனா, மாசா கவனா, மாசா கவனா, மாசா கவனா. மாடு மறிச்சுக்காம ஏறிக்கங்க, மாடு மறிக்காம உரசி ஓட்டிங்க, உரசி ஓட்டிக்கங்க. முதல்ல மாறிக்க மாசா வர நடிக்க, மாசா வர நடிக்க.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக. நீங்க சார் காரிக்கடு காரிக்கடு காரிக்கட்டா.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
இரண்டாவதாக சாக்கியத்தை கோலியம்மன் மகன் நம்பா. மூன்றாவதாக பொந்தல் புலி.
என்ன இப்படி பண்ற?
போட்டு போட்டு வண்டி போறட்டும்.